சந்திரா, நீ எப்படா வந்த? அதான் டைம்ங்கிறது. நல்ல காலம் நமக்கெல்லாம் சேர்ந்து வந்திருக்கடா. இனிமே நம்ம வாழ்க்கையில துன்பம் இருக்காது, துயரம் இருக்காது. என்னடா ஒரு மாதிரி இருக்கிற?
துரை, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், நீ அதிர்ச்சி அடையக்கூடாது.
சந்திரா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். என்னடா இது, திடீர்னு தனக்கு கல்யாணம் சொல்றானே, நம்ம பிரச்சனை விட்டான்னு பாக்குறியா? சந்திரா, என் தங்க வாழ்க்கை தான்டா எனக்கு முக்கியம். ஒரே நாளையில ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம் நடக்கும், அப்படி திட்டம் போட்டிருக்கேன். எப்படி?
அதுதான் நடக்காது.
ஓஹோ, உங்க கல்யாணம் முதல்ல நடக்குங்கிறியா? அதான் கரெக்ட், அப்படி செஞ்சிருவோம்.
துரை, இந்த கல்யாணமே நடக்காதுங்கிற.
என்னப்பா சொல்ற சந்திரா? என்ன சொல்ற?
I am sorry mister Durai, எனக்கு அதிகமா பேச நேரம் இல்லை. சுருக்கமாவே சொல்றேன். ரெண்டுல ஒரு கல்யாணம் தான் நடக்கணும். ஒண்ணு உங்க கல்யாணம், இல்ல எனக்கும் உன் தங்கச்சி வாணிக்கும் கல்யாணம்.
ஒண்ணும் புரியலையப்பா.
ஏய், இன்னுமா புரியல? உன் தங்கச்சி வாணி கழுத்துல நான் தாலி கட்டணும்னா உனக்கு அந்த பணக்கார பெண் கண்ணம்மாவுக்கு நிச்சயமா இருக்க கல்யாணம் அது நிச்சயமா நடக்கவே கூடாது.
ராமக்காரா, இப்பதான் புரியுது உன்னுடைய கீழான புத்தி. ஏழையா நாடோடையா அலைஞ்சுக்கிட்டு இருந்த துரை நமக்கு சமமா ஒரு பணக்கார பொண்ணை கட்டிக்கிட்டு வாழ்றாங்கிற புறாமத்தியில வந்துகிட்டு இருக்கிற நீ.
துரை, நீ எங்கேயோ போற, அவளை விட பெரிய பணக்கார பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. ஆனா அந்த கண்ணம்மா வாழா வெட்டி அலையறத நான் பார்க்கணும். சீக்கிரம் முடிவை சொல்லு.
சந்திரா, இவ்வளவு பெரிய சாமானிய இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. விவரமே தெரியாத என் தங்கைக்கு விஷமே உருவான நீ கொஞ்சம் கூட லாயக்கற்ற வந்தா. போடா.
வர அவ்வளவு அலட்சியமா சொல்லிட்டா இப்படி? உன் தங்கச்சி வாணிய வர சொல்லு, அவ சொல்லிட்டு போறேன்.
அப்ப என்னடா சொல்றது? நான் சொல்றேன், போடா,
போவலியே போறேன். ஆனா உன் தங்கச்சி வயித்துல வளருதே குழந்தை, அதுக்கு யாரு அப்பாங்கிறத முடிவு பண்ணு.
நான் உனக்கு என்னம்மா கேடு செய்தேன்? எதுக்காகம்மா இவ்வளவு பெரிய கேவலத்தை உண்டு பண்ணல? துறை கஞ்சிக்கில்லாதவன்னா கூட மானஸ்தங்கிற பேரை சம்பாதிச்சு வச்சிருந்தன. இப்ப நாலு பேர் முன்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியாதபடி பண்ணிட்டே தாயே. வாழ்வெல்லாம் இருட்டையே பார்த்துட்டு இருந்த நமக்கு பொழுதுவிடிய போற நேரத்துல என் கண்ணை குருடாக்கிட்டே அம்மா, கண்ணை குருடாக்கிட்டே. துறையுடைய தங்கச்சிக்கு கழுத்துல தாலி இல்ல, ஆனா வயித்துல பிள்ளைன்னு ஊரார் சொல்றதை கேட்டுக்கிட்டு உங்க அண்ணன் உயிரோட இருக்கணுமா அம்மா?
அண்ணா, எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல. என்ன கொன்னுடுடா, உன் கையால் என்ன கொன்னுடு.
இல்லம்மா, நீ வாழணுமா, நீ வாழணும்.
இல்லம்மா, நான் போறேன். போய் அவனை உயிரோட கொண்டு வர்றேன். இல்ல அவன் குடலை பிடுங்கி உனக்கு மாலையா கொண்டு வந்து போடுறேன். வர்றேம்மா, வர்றேன்.
ஹலோ, யாரு? பவானியா? நான் தான் சந்திரா பேசுறேன். நம்ம விஷயம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு.
அப்படியா?
என் கார் கண்ணம்மா வீட்டு முன்னால் நின்னுட்டு இருக்கு. எப்படியா தந்திரமா பேசி அவளை என் கார்ல கொண்டு வந்து சேர்த்துரு. ஓகே?
கச்சிதமா முடிச்சிடுறேன்.
அப்பதான் நம்ம ரெண்டு பேருடைய திட்டமும் சக்சஸ். ம், பாய்.
கண்ணம்மா, உங்க அம்மா அப்பா எங்க?
நகைக்கடைக்கு போயிருக்காங்க.
ஐயோ, இப்ப என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே.
விஷயத்த சொல்லாம ஏன் இப்படி பதற?
அங்க துரையும் சந்திரனும் கண்ணம்மா எனக்கா உனக்கான சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஐயோ, நீ நேரம் வந்தாதான் அந்த பிரச்சனை தீரும். இல்லன்னா ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் மிஞ்சுவாங்க. பவானி, வா, உடனே போலாம்.
நானும் வரேம்மா.
வேண்டாம், நீ வீட்டை பாத்துக்க.
கண்ணம்மா, நீ போ, நான் வாணியை கூட்டிட்டு வரேன். டிரைவர், அங்க இந்த அம்மாவை கூட்டிட்டு போ.
சுட சுட செய்திகள் ரொம்ப சுடுது.
கண்ணம்மா எங்க?
என்னங்க இது? நீங்களும் சந்திரன் உங்க வீட்டுல சண்டை போட்டுக்கிறதா சொல்லி பவானி அம்மா வந்து இப்பதானே சின்னம்மாவை கையோட கூட்டு போறாங்க.
பவானியா?
ஆமாங்க.
சந்திரா, என்னாச்சு? எங்க அவரு?
எவரு?
துரைதான். அவரும் நீங்களும் எனக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறதா பவானி சொன்னாளே.
அதுவா, சண்டையெல்லாம் முடிஞ்சு சமாதானம் ஆயிட்டோம்.
அம்மா, எங்க முதலாளி இது வரைக்கும் பொய் சொன்னதே கிடையாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
பாண்டியா, நீ போ, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். கண்ணம்மா, நீ எனக்கு தான் சொந்தம்னு துரையே முடிவு பண்ணிட்டான். இத பாரு, தாலியை என் கையில கொடுத்துட்டு இங்க இருந்து ஓடியே போயிட்டான். ஆ, முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இங்கேயே தாலி கட்டிட்டு இப்படியே அனிமன் பண்ணலாம்.
நான்சென்ஸ், இது என்ன விளையாட்டு? எங்க என் துரை?
முதல்ல தாலியை கட்ட, அப்புறமா சொல்றேன். கண்ணம்மா, முடிக்காம விட மாட்டேன். கண்ணம்மா.
என்ன அடிக்காத, எனக்கு குருடாத, நீ சொல்றபடி நான் கேட்கிறேன்.
உன்னை கொல்ல மாட்டேன். என் தங்க கழுத்துல நீ தாலி கட்ட வேண்டாமா? சந்திரா, நீ என்ன அவ்வளவு அற்பமா நினைச்சாத. கண்ணம்மாவுக்கு எனக்கும் கல்யாணம் நடக்க கூடாது, அவ்வளவுதானே? அதானே உன்னுடைய விருப்பம்? வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம். என் தங்கச்சி வாணிய சுமங்கலியா வாழவை, அது போதும் சந்திரா, அது போதும். வாணி, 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 வாணி,
வந்துட்டியா?
என்னம்மா இதெல்லாம்? அம்மா,
உன்னை கடைசி முறைய பார்க்கத்தான் உயிரை ஊசிட்டு இருக்கேன்.
ஐயோ
பணி
வாணி,
சந்திரா, பாம்போன்னு தெரியாம என் பச்சை குழந்தை உங்ககிட்ட பழகுனதுனால
இப்போ விஷம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
வாணி,
உலகம் தெரியாமலே என்ன வளர்த்தி அண்ணா, அந்த உலகத்தை புரிஞ்சுக்காமலே போறேன்னா
ஐயோ வாணி, வாணி, வாணி.
அண்ணா, நான் போறேன் அண்ணா. அண்ணா
வாணி,
பணி.
ஐயா, ஐயா, பாத்துக்கலாம் ஐயா, இந்த கொடுமைய. என் தங்க என்னை விட்டு போயிட்டாயா, இந்த உலகத்தை விட்டே போயிட்டாயா. பாருங்க ஐயா, பாருங்க.
துரை, என்ன சொல்ற?
ஆமையா, தந்தைக்கு தந்தையா தாய்க்கு தாயா இருந்து குழந்தை மாதிரி வளர்த்துட்டு வந்தனே, அந்த தங்கை என்னை விட்டுட்டு போயிட்டாயா, போயிட்டாயா, போயிட்டா. ஐயா, என் தங்க சிரிச்சுக்கிட்டே போயிட்டாயா. நான் அழுகிட்டே இருக்கையா. நான் சொல்றேன் ஐயா, எனக்கு சிரிக்க தெரியும் ஐயா, எனக்கு சிரிக்க தெரியும். ஆனா நான் சிரிக்கும் போது நீங்க யாரும் அழக்கூடாது ஐயா, நீங்க யாரும் அழக்கூடாது. நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் ஐயா. ஆமையா.